ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயோட இந்த ஒரு செயலை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம பார்க்குறது cricket-க்கே வந்து ரொம்ப அரிது அப்படிங்கிற மாதிரி sachin டெண்டுல்கர் வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காருங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலை dhoni அந்த ப்ரெசன்டேஷன் டைமில் அவர் சொன்ன ஒரு விஷயம், நம்ம வந்து வெற்றிக்கு காரணம் யாரை வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். ஓப்பனிங் வந்து நல்லா ஆடி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சிவம் தூபே நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். தலை dhoniயுமே கடைசி நேரத்தில் வந்து அபாரமாக வந்து செயல்பட்டார். அதே மாதிரி பவுலர்ஸுமே வந்து நல்லா போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப dhoni வந்து இல்லைங்க இவர் தான் வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி விக்கெட் எடுக்காத ஒரு வீரர் வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தார். அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் பிளேயிங் லெவலில் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. சில பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தாங்க. அதில் சிஎஸ்கே ஜென்ரலாக ஒரு விஷயத்தில் வந்து ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க. ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப என்ன தான் சொதப்பினாலும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸை மட்டும்தான் வச்சு தான் டீமை வந்து லீட் பண்ணி கொண்டு போவாங்க. யங் பிளேயருக்கு பெருசாக இது வரைக்கும் சிஎஸ்கேல வாய்ப்பு கொடுத்ததில்லை. ஆனால் இந்த கேமில் ஷேக் ரஷீத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. துணிச்சலாக தலை dhoni அந்த முடிவை எடுத்தார். dhoni தன் மேலே வச்ச நம்பிக்கையை வந்து காப்பாற்றிருக்காரு ஷேக் ரஷீத் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அவரும் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து ஆடி ஓப்பனிங்லேயே வந்து நல்ல ஒரு இன்டென்ட் வந்து கிரியேட் பண்ணார். 19 பந்தில் 27 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். ரவீந்திராவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷேக் ரஷீத் கூட சேர்ந்து அவரும் வந்து நல்ல ஒரு கம்பெனி கொடுத்தாரு. பவர் பிளேயில் நல்லா சிஎஸ்கே ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ கேகேஆர் கூட சிஎஸ்கே பண்ண பெரிய ஒரு தப்பு பவர் பிளேயில் சொதப்புனது தான். பவர் பிளேயில் தடவிட்டு இருந்தாங்க. பட் இந்த கேமில் பவர் பிளேயில் ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடி கொடுத்தாங்க. ஆனால் இவங்க பெட்டராக ஆடி கொடுத்ததை அடுத்து வந்து ராகுல் திரிபாதி, ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேருமே பெருசாக வந்து யூஸ் பண்ணிக்கல. ரெண்டு பேருமே பாலை தான் வீணடிச்சாங்க. ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து அவுட் ஆகி வெளில போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தூபே பார்த்தீங்கன்னா அப்படியே கேமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு போனார். கடைசி நேரத்தில் உள்ளே வந்த தலை dhoni ப்ரெஷரோட தான் உள்ளே வந்தார். கடைசி 4 ஓவர் இருக்கிறப்ப 5 ஓவர் இருக்கிறப்ப தான் உள்ளே வராரு. அப்படி வந்தாலுமே கூட பாலுக்கு பால் வந்து வீணடிக்காமல் 4 6 அந்த மாதிரி அடித்து 11 பந்தில் 26 ரன் வந்து அடிச்சிருப்பார். 4 4 அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பார். இதனால 3 பால் மீதம் இருக்கிறப்பவே சிஎஸ்கே டார்கெட் வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இன்னுமே கடைசி இடத்துல தான் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு கேமில் இல்லை 2 கேமில் ஜெயிச்சா தான் சிஎஸ்கே அந்த டாப் 5க்குள்ளெல்லாம் வந்து இடம் பிடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் மேட்ச் முடிஞ்ச பிறகு தலை dhoni வந்து என்ன பேசியிருப்பார்னா, வெற்றிக்கு காரணம் நூர் அகமது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். என்னடா சம்மந்தமே இல்லாமல் நூர் அகமதை சொல்கிறாரு, ஒரு விக்கெட் கூட நூர் அகமது எடுக்கலையே அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல தான் வந்து dhoni எதை மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாருமே வந்து எக்ஸ்பென்சிவாக வந்து இருந்தாங்க. 4 ஓவர் போட்ட எல்லாருமே அதிகமான ரன்களை வாரி வழங்கினாங்க. 4 ஓவர் போட்ட கலீல் அகமது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தார், பதிரனாவும் எக்ஸ்பென்சிவாக வந்து இருந்தார். பட் இவங்களாம் வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்கலாம். ஆனால் வந்து இதில் குரூஷியல் 4 ஓவர் எது அப்படின்னா நூர் அகமது வீசின ஓவர் தான். அவர் விக்கெட் எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் 13 ரன் மட்டும் தான் வந்து விட்டு கொடுத்தாரு. 4 ஓவர் போட்டு T20 cricket-இல் 13 ரன் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. ஆனால் நூர் அகமது அதை வந்து பண்ணார். அவருடைய ஓவரில் இன்னொரு 10 ரன் 20 ரன் அதிகமாக எல்எஸ்ஜி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்க முடியாது. அப்போ வந்து வெற்றிக்கு நூர் அகமது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நூர் அகமது தான் இந்த அவார்டை அவருக்கு போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்டை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருப்பார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா dhoniயோட பிரில்லியன்ஸ், அவர் எப்படி யோசிக்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு மாஸ்டர் பிளாஸ்டரான sachin வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, dhoni மாதிரி ஒரு பிளேயர் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி யங் பிளேயரை வந்து சப்போர்ட் பண்ணுறது, அதேமாதிரி விக்கெட் எடுக்கலைன்னா கூட வெற்றிக்கு யார் வந்து காரணம் அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறது, இந்த மாதிரி அவர் வந்து cricket ஐ வேறு விதமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான அணுகுமுறையில் பார்க்குறது தான் இந்த அளவுக்கு அவர் வந்து கொண்டு வந்திருக்கு. நிச்சயமாக dhoniயோட தலைமையில் சிஎஸ்கே இந்த மாதிரி பிளே ஆஃப் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. கப்பு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. பட் அதை தாண்டி பிளே ஆஃப் வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த மாதிரி சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வருவாங்க. dhoni வந்து டீமை சூப்பராக வந்து கொண்டு போவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. dhoni வந்து அவருடைய தனிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ்லையும் வந்து நல்லா பண்ணுறாரு, டீமையும் கரெக்டாக லீட் பண்ணி கொண்டு போகிறாரு, யங் பிளேயர்ஸ்க்கும் இப்போ வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ dhoniயை வந்து சிஎஸ்கேல இருக்க யங் பிளேயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் பிளாஸ்டர் sachin வந்து dhoniயை வந்து பெருமையாக பேசியிருக்காரு. நன்றி.